நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் தடைகள்லாம் விலகி சிறப்பாக இருக்கப் போகிறது. ராசிக்கு 8இல் சூரியன் இருப்பது. அரசாங்கத்தில் வேலை செய்பவர்களுக்கு முக்கியமாக லஞ்சம் வாங்காதீங்க, பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுடும். மேல் அதிகாரிகிட்ட பகைச்சிக்காதீங்க, பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. வேலை செய்கிறதுல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருப்பதுனால இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கட்சியில் இருப்பவர்களும் கவனமாக தேவை. சின்ன சின்ன பிரச்சனை வரும். கட்சியில் ஊழல், கட்சியில் ஒருத்தர் மனஸ்தாபங்கள், எதிரிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். போக முடியாத கோயிலுக்கு கூட இப்போ போயிட்டு வருவீங்க. வீட்டில் இருக்க பெரியவங்களை, அப்பா அம்மாவை நல்லா கவனிங்க, தாத்தா பாட்டியை நல்லா கவனிங்க. அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க கிடைக்க நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. குடும்ப நிறையில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவர்கள் உதவி பண்ணுங்க. ஏழைகளுக்கு உணவு பண்ணுங்க, அன்னதானம் போடுங்க. பசி இன்று வந்தவங்களுக்கு வயிறு குளிர சாப்பாடு போட்டு அனுப்புங்க. இதெல்லாம் உங்களுக்கு கன்னிராசி நேயர்களே, இப்பதிவில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் மே மாத பலன்கள் எவ்வாறு இருக்கப் போகிறது வாருங்கள் விரிவாக பார்ப்போம். திருமணம் நடக்குமா, வேலை கிடைக்குமா, பிரச்சனைகள் சால்வாகுமா, பொருளாதார உயருமா, நோய் தீருமா, கடன் தீருமா, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு இந்த மாதிரி நமக்கு கிடைக்குமா என்பதை பார்ப்போம் வாருங்கள். அதனால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன வயசாளாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயசானாலும் சரி, யாராக இருந்தாலும் கன்னிராசி நேயர்கள் முதல் பாயிண்ட்டை உடம்பில் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஆரோக்கியமான ஃபுட்டு சாப்பிடுங்க, நல்ல ஜீரணமாகிற மாதிரி ஃபுட்டு சாப்பிடுங்க. வெயில் காலம்னா கூலிங்கான ஐட்டம் சாப்பிடுங்க. ரிஸ்க்கு எடுத்துக்காதீங்க, காரம் சாப்பிடாதீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்திங்கனாக்கா ஆரோக்கியத்தில் நீங்கள் மேம்பட்டு சிறப்பாக ஆரோக்கியமாக இருப்பீங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு 7இல் 4 கிரக சேர்க்கை இருக்கிறது. ராகு இருக்கிறார், புதன் இருக்கிறார், உச்சமற்ற சுக்கிரன் இருக்கிறார், நீசமற்ற புதன் இருக்கிறார். ஸோ நீச பங்க ராஜயோகம் உங்களுக்கு 7இல் இருப்பது. இதன் பலன் என்னவென்று பார்த்தோம்னால், முதலில் திருமணம் ஆகாதவர்களால் திருமணம் நடக்கும். அதாவது கன்னிராசி இருக்கும் திருமணம் ஆகாத பெண் பிள்ளைகள், திருமணமாகாத ஆண் பிள்ளைகள் இருவருக்குமே இந்த மாதம் திருமணத்திற்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி, பெண் பிள்ளைகள் எதிர்பார்த்த மாதிரி அரசு வேலை மாப்பிள்ளை, இல்லை பேங்க்கில் வேலை செய்கிற மாப்பிள்ளையோ, இல்லை ரயில்வேல வேலை செய்கிற மாப்பிள்ளையோ, இல்லை கம்பெனியில் ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிற மாப்பிள்ளையோ, இல்லை ஒரு தொழில் அதிபரையோ, நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்த்துருக்கிறீங்களோ அந்த மாதிரி மாப்பிள்ளை வர வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது.
ஏற்கனவே வந்து பெண் பார்த்து விட்டு போன நபரே மறுபடியும் வந்து கேட்க வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக கைகூடும். அதே போல் ஆண் பிள்ளைகளுக்கு உள்ளூர்லேயே பொண்ணு இருக்குது, சொந்தத்துலேயும் பொண்ணு இருக்குது, நீங்கள் போய் கேட்டு திருமணம் செய்யலாம். நீ நினச்ச மாதிரி வேலையில் உள்ள பொண்ணு, படித்த பொண்ணு, வசதியான பொண்ணு கண்டிப்பாக அந்த மாதம் அமைகிறது. திருமணம் பந்தம் கைகூடும், சுபகாரியம் நடக்குது. வீட்டில் கண்டிப்பாக கல்யாணம் நடக்குது, காது குத்துற ஃபங்க்ஷன் நடக்கும், வீடு கிரகப்பிரவேசம் நடக்கும். வீட்டில் 10 வயசு பெண் பிள்ளைகள் இருந்தால் அவர்கள் ஏஜ் அட்டன் பண்ணுவார்கள். அது ஒரு சுப நிகழ்ச்சி. அதனால் வந்து கவனம் தேவை. சுபகாரியம் கன்னிராசி அன்பர்கள் வீட்டில் நடக்கிறது. அதேபோல் அபால ஆசைகளும் வரும். ஒருத்தர் கார் வாங்கிட்டு நம்மளும் கார் வாங்கணும், ஒருத்தர் பெருசாக வீடு கட்டணும், நம்மளும் அந்த மாதிரி வீடு கட்டணும், அதேமாதிரி ஆசையும் வரும். தேவையில்லாத அபால ஆசைகள் அகல காலை வைத்து பாதத்தில் விழுந்துடாதீங்க. அப்படியே விலகி விட்டுடுங்க. வேண்டாம் போயா, நீ கிட்ட வராத. தண்ணி அடிக்க கூப்பிட்றானோ ஒருத்தன், வராத போப்பா, நீ வராத, கிட்ட வராத போ, போ பல இடத்துக்கு போகலான்னு கூப்பிட்றானோ தப்பான வழியில் போகிறதுக்கு, வேண்டாம் நான் வரல போப்பா. ஸோ அதெல்லாம் அவாய்டு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதேபோல் பெண்களால் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு ஆதாயம் இருக்குது. பெண்ணுனாக பொண்டாட்டியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், இல்லை ஒரு கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், யார் வேணால் இருக்கலாம். பெண்களால் உச்சக்கட்ட ஆதாயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். லட்சுமி கலாச்சம் நல்லா இருக்குது. நீங்கள் எப்போவோ கொடுத்துருப்பீங்க பணம், கை வந்து சேரும். நீங்கள் லோன் போட்டு வெயிட் பண்ணுறீங்க, வரல வரலையான்னு கண்டிப்பாக வரும். நீங்கள் யாரோ பணம் கேட்டிருப்பீங்க, இப்போ தரேன் அப்போ தரேன்னு, கண்டிப்பாக அது கொடுத்துரும். ரொம்ப நாளாக போக முடியாது இருந்தால் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை ஒரு குளிர்ச்சியான பிரதேசம் டூர் போயிட்டு வாங்க. ஊட்டி, கொடைக்கானல், ஏலகிரி மலை, ஏற்காடு, ஜவ்வாது மலை, இது மாதிரி உங்களுக்கு அருகாமையில் இருக்கும் ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வாங்க. ஒரு மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி, உடம்புக்கு ஒரு ஆரோக்கியம், புது காற்று சுவாசம் மாதிரியும் தெம்பாக போயிட்டு வாங்க. காசு வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்துடும். கடன் வாங்கிட்டாலும் கடன் வாங்கின கேட்டாலும் பணம் கடன் கிடைக்கும். போயிட்டு வாங்க. பசங்களை ஜாலியாக கூட்டின்னு போயிட்டு கூப்பிட்டு வாங்க. ஆன்மீக டூரும் சுற்றுலா, அதாவது சுற்றுலாவும் ரொம்ப அருமையாக இருக்கிற இந்த மாதத்தில் உங்களால் நண்பர்களாலும் ஒரு ஆதாயம் இருக்கிறது. புதிய நட்பு வட்டாரம் கிடைக்கும். பழைய நண்பர்கள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. மாமன் மச்சான் உறவு நல்லா இருக்குது. அதனால் வந்து சிலர் காதல் வசப்படுவாங்க. இதெல்லாம் வாய்ப்பு ஓடிட்டு இருக்குது இந்த மாதம். சிலருடைய காதல் கைகூடும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் 2ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தியும் 7ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தியும் நடக்குமானால் கண்டிப்பாக காதல் கைகூடும்.
புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த மாதம் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். உங்கள் சுயஜாதத்தை ஒரு முறை ஆய்வு பண்ணிக்கொள்ளுங்கள். 5ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடக்குமானால் கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. ஆண் வாரிசே இல்லைன்னு இருக்கீங்களா, 2 பொன் பிள்ளையாயிடுச்சு, ஆண் வாரிசு, அப்படியாப்பட்டவங்களுக்கும் ஆண் வாரிசு உண்டு. குழந்தையே இல்லாதவங்களுக்கும் குழந்தை உண்டு, புத்திர பாக்கியம் உண்டு. அதனால் இந்த மாதம் வந்து நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் தடைகள்லாம் விலகி சிறப்பாக இருக்கப் போகிறது. ராசிக்கு 8இல் சூரியன் இருப்பது. அரசாங்கத்தில் வேலை செய்பவர்களுக்கு முக்கியமாக வந்து லஞ்சம் வாங்காதீங்க, பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுடும். மேல் அதிகாரிகிட்ட பகைச்சிக்காதீங்க, பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. வேலை செய்கிறதுல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருப்பதுனால இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கட்சியில் இருப்பவர்களும் கொஞ்சம் கவனமாக தேவை. சின்ன சின்ன பிரச்சனை வரும். கட்சியில் வந்து ஊழல், கட்சியில் வந்து ஒருத்தர் மனஸ்தாபங்கள், எதிரிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கட்சியில் இருப்பவர்கள் கொஞ்சம் பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள். அதேபோல் நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக தள்ளி நில்லுங்க. வெயில் காலம் என்பதால் நெருப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த வெல்டிங் வேலை செய்கிறவங்க, வேறு ஏதாவது அந்த அனல்கிட்ட வேலை செய்கிறவங்களாம் கொஞ்சம் கவனம் தேவை. 9இல் குரு பகவான் இருப்பது கண்டிப்பாக தெய்வ அருள், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். போக முடியாத கோயிலுக்கு கூட இப்போ போயிட்டு வருவீங்க. வீட்டில் இருக்க பெரியவங்களை, அப்பா அம்மாவை நல்லா கவனிங்க, தாத்தா பாட்டியை நல்லா கவனிங்க. அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க கிடைக்க நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. குடும்ப நிறையில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவர்கள் உதவி பண்ணுங்க. ஏழைகளுக்கு உணவு பண்ணுங்க, அன்னதானம் போடுங்க. பசி இன்று வந்தவங்களுக்கு வயிறு குளிர சாப்பாடு போட்டு அனுப்புங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். உங்களோட ராசிக்கு 11இல் செவ்வாய் இருப்பது வெற்றி. அரசு வேலை தேடுபவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அதாவது குறிப்பாக யூனிஃபார்ம் போட்ட அரசு வேலை தேடுபவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் செலெக்ஷன் ஆகிடுங்க. Police, military, fire service, doctor, இந்த மாதிரி வக்கீலுங்க, இந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்ட என்னென்ன இருக்குது பாருங்கள். அந்த யூனிஃபார்ம் போட்ட டிரைவர் தொழில், வாட்ச்மேன் தொழில், அட்டண்டர் தொழில், இவங்கெல்லாம் அரசாங்கத்தில் ஏதாவது முயற்சி பண்ணி ஒரு வேலை கிடைக்குன்னா கண்டிப்பாக கிடைக்கும். சாதகமாக இருக்குது. யூனிஃபார்ம் போட்ட வேலைங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதேபோல் உங்கள் சுய ஜாதகத்திலும் 10ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தியும் நடக்குமே ஆனால், குரு பார்வையும் செவ்வாய் மேல் இருக்குமே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்கத்தில் யூனிஃபார்ம் போட்ட வேலை உறுதியாக உண்டு. அதை இங்கே இது ஒரு கோச்சார பலனை ஒரு 10-15% வேலை செய்யும். மீதி உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடுமான வரையில் இது ஒரு இந்த சனி பயிற்சியால் ஒரு மார்ச் மாதம் குரு பயிற்சியாலும் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது. ஏன்னா அந்த மாதம் உங்களுக்கு குரு பகவான் 15ஆம் தேதி பிறகு இடம் மாறி ரிஷபராசி மிதுன ராசிக்கு வருகிறார். அதனால் வந்து அதே மாதிரி மேஷராசிக்கு சூரிய பகவான் ரிஷபராசி வருகிறார். இதெல்லாம் ஒரு இந்த மாதம் கடைசிக்குள்ள உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வீங்க. எதிர்பார்க்காத இடத்துல இருந்து ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக வரும். நீங்களே எதிர்பார்க்காத இருப்பீங்க, அந்த கைகூடும். அதனால் வந்து இந்த மாதம் வந்து நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு முறை சென்று குடும்பத்தோடு சென்று அன்னதானம் செய்துவிட்டு வாருங்கள். அனைத்து தடைகளும் விலகி சுப காரியங்கள் வீட்டில் நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.